18வது வருடம் மாலை அணியிற, சபரிமலைக்கு போக போகிற, குருசாமியாக போகிற, ஆனால் உன் கூட ஒரு கன்னிச்சாமி வரணும்னு சொல்கிறாங்க. அது ஏன் தெரியுமாங்க? ஏழை எளிய மக்கள் இது வரைக்கும் சபரிமலையே வந்து கனவாக கண்டுட்டு இருக்கிறவங்க, அவங்களால போகவே முடியாது, பணம் போட்டு போக முடியாதுங்கிற சூழ்நிலையில் உங்களுடைய பணத்திலேயோ அல்லது உங்கள் கூட வராங்கள பக்தர்கள், அவங்க எல்லா பணத்திலையும் சேர்த்து ஒரு பங்கை வந்து இவருக்குன்னு ஒதுக்கி உங்கள் காசில் வந்து இட்டுட்டு போய் இறைவனை வந்து காண வைக்கணுங்க. அந்த புண்ணியத்தை உங்களுக்கும் உங்கள் கூட உதவியாக இருந்த அந்த ஏழை எளிய மக்களை வந்து இட்டுட்டு போனாங்க பார்த்தீங்களா ஒரு கன்னிச்சாமியை, அவர் இட்டுட்டு போன அவர் பார்க்குற அந்த பாக்கியத்தால் இறைவன் மனம் குளிர்ந்து உங்களுக்கு வந்து அருளாசி வழங்குவாருங்க. அப்படியெல்லாம் அங்கே இப்போ வந்து குருசாமி வந்து கன்னிச்சாமி வந்து தன்னோட செலவில் இட்டுட்டு போகிறாங்க. அப்படியெல்லாம் இல்லைங்க. இப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கலாம், கன்னிச்சாமி அவருங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு 10,000 5,000 கையில் வச்சுருக்க முடியுங்க. கன்னி பூஜைன்னு சொல்லி அதுக்கு ஒரு அமௌண்ட்டை பெரட்டிடுறாங்க. கன்னிச்சாமி இட்டுட்டு போகிறேன்னு சொல்லி அதுக்கு ஒரு அமௌண்ட்டை பெரட்டிடுறாங்க. குருசாமிக்கு வந்து டீ வாங்கி கொடுக்கணும், ஒரு வேளை சாப்பாடு வாங்கி கொடுக்கணும்னு சொல்லி அதுக்கும் ஒரு அமௌண்ட்டை பெரட்டிடுறாங்க. இப்படியெல்லாம் இருக்காங்க. தயவுசெய்து இப்படி இருக்காதீங்க. கன்னிச்சாமி தலையில் வந்து பாரத்தை ஏற்றாதீங்க. அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். சிவாய நமக.